الرحمن الرحيم. وعن أبو عبيدة ابن جراح رضي الله عنه قال, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், லா யஸாலு ஹாதா அம்ரு உம்மதி காயிமம் பில் கிஸ்த், இந்த உம்மத்தை சார்ந்த நீதமான ஆட்சி என்பது ரொம்ப நாள் நிலைக்காது. ஹத்தா யகூன அவ்வல மை யஸ்லமுஹு ரஜுலும் மின் பனி உமையா, இந்த ஆட்சி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் உள்ள இந்த கிலாஃபத்தினுடைய ஆட்சி என்பது இந்த நபரால் குந்தகம் விளைவிக்கப்படும். அவர் பனி உமையாவிலிருந்து வருவார். யுகாலு லஹு, அவருடைய பெயர் யசீத் ஆகும். இவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் மிகப்பெரிய ஃபித்னா ஃபசாதுகள் இந்த உம்மத்தில் ஏற்படும். நீதமான ஆட்சிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியவராக யசீத் என்பவர் இருப்பார் அப்படி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யசீதுனுடைய ஆட்சியில் கர்பலா, மக்கா, மதீனா இவையெல்லாம் மக்கா மதீனாவை தாக்குதல் இது போன்ற சில கசப்பான சிச்சுவேஷன் எல்லாம் ஏற்படும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏற்கனவே படித்த ஹதீஸின் அடிப்படையில் எனக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு பிறகு குலஃபாஇர் ராஷிதீன் 30 ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள், நீதமான ஆட்சி நடைபெறும். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரி 10 வரைக்கும் ஹயாத்தா இருந்தாங்க. உம்மத்து சிறப்பான முறையில் வழிநடத்தப்பட்டது. பெருமானாருக்கு பிறகு அபூபக்கர் நாயகம், உமர் நாயகம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய 4 ஹலீஃபாக்கள் 40 ஹிஜ்ரி வரை சிறப்பாக நடைபெற்றது. பிறகு 41லிருந்து 60 வரைக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரும் அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்தார்கள். அவருடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பும் அலி ரலியல்லாஹு மீது பல கசப்பான அனுபவங்களும் இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரி 20, அது 20 ஆண்டுகள் ஆட்சி செய்யறாங்க. ஹிஜ்ரி 60 வருஷம் முடிஞ்சு போச்சு. ரசூலுல்லாஹ் 10 வருஷம், குலஃபாஇர் ராஷிதீன் 30 வருஷம், முஆவியா 20 வருஷம் ஆகிய சொல்லி 60 ஆண்டுகள் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் சிறப்பாக சென்றது. அந்த 60 ஆண்டுகள்ல 60வது ஹிஜ்ரியிலே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷம் வைத்து கொல்லப்பட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் போன்ற முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவிலே இருந்தார்கள். யசீதுடைய ஆட்சி, அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனான வஃபாத்தாகக்கூடிய ஹிஜ்ரி 60லே தன்னுடைய மகனான யசீதுக்கு இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் அரசாட்சியை அவரிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். அவர்கள் செய்த ஒரு பெரிய தவறு என்னவென்று சொன்னால், முக்கியமான சஹாபாக்கள் மதீனாவிலே இருக்கிறார்கள், இன்னும் முக்கியமான சஹாபாக்கள் டமஸ்கஸிலும் இருக்கிறார்கள். அவர்கள் யாரையுமே அவர் கன்சல்ட் பண்ணாம தன்னுடைய மகனான யசீதை அவர்தான் அடுத்த எனக்கு பிறகு ஹிலாஃபத்தினுடைய பொறுப்பை ஏற்பார் என்று சொல்லி முஆவியா ஹிஜ்ரி 60 அன்று இந்த தன்னுடைய மகனான யசீதுக்கு இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைமை பீடத்தில் அமர வைக்கின்றார். அதிலிருந்து தான் குழப்பம் ஆரம்பமாகிறது. அதைத்தான் ரசூலுல்லாவும் சொன்னாங்க, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் நீதமான ஆட்சி சுமார் ஹிஜ்ரி 60 வரை நடைபெறும். 60க்கு பிறகு அந்த 60ன்னு ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டாலும் யசீதுடைய ஆட்சி முஆவியா, அதாவது பனி உமையாவினுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவர் யசீத், அவருடைய ஆட்சி தான் மிக மோசமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
யசீத் ஆட்சி பீடத்தில் அமர்ந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிகள் வலை பின்னப்பட்டது. யசீது தன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தாலும் அவருக்கு வந்து இந்த ஹிலாஃபத்தினுடைய பதவியில் உட்காரணும்னு சொன்னா 4-5 முக்கியமான சஹாபாக்களுடைய கையெழுத்து வேண்டும். அந்த 4 நபர்களுடைய 5 நபர்களுடைய கையெழுத்தை உடனடியாக பெற்று வரும்படி ஒரு மதீனாவுக்கு கடிதம் எழுதுகிறார். எப்படி எழுதுகிறார்? மதீனாவினுடைய ஆளுநரான மர்வான் என்பவனுக்கு யசீத் என்பவர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவுடன் கடிதம் ஒன்று வருகிறது. முஆவியா டமஸ்கஸிலே மௌத்தாகிவிட்டார், அவருடைய மகன் யசீது இந்த ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விட்டார் அப்படி என்று சொல்லி ஒரு கடிதம் வருகிறது. ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விட்டார் என்றாலும் யசீதுனுடைய ஆட்சியை ஆதரித்து உடன்படிக்கை செய்து அவர் ஆட்சியில் இருப்பது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கையெழுத்து வாங்கிவிட்டு வர வேண்டும் சில பேர்கிட்ட. அப்படி அவர்கள் கையெழுத்து போட தவறினால் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அப்படி அவர்கள் கைது செய்வதற்கும் அவர்கள் உடன்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் அனைவரையும் மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கடுமையான ஒரு செயலை என்ன செய்கிறாரு யசீது கடிதமாக எழுதி அனுப்புகிறார். அந்த கடிதம் மதீனாவுக்கு வருகிறது. மதீனாவினுடைய அன்றைய ஆளுநராக இருக்கப்பட்ட ஒரு ஷைத்தான் மர்வான் என்பவனுடைய கைக்கு வருகிறது. அவன் அந்த கடிதம் இரவு நேரத்தில் வரும் பொழுது மிட் நைட்ல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் அழைக்கின்றான் கவர்னர் மாளிகைக்கு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே இந்த என்ன அழைப்போ தெரியலையே, திடீர்னு இந்த மர்வான் கூப்பிடுறானு சொல்லி நைட்டு மிட் நைட்ல கூப்பிட்ட மாத்திரத்திலேயே அவர்கள் புறப்படுகிறார்கள். அவர்களுக்கு சேஃப்டியாக பல தோழர்கள் எல்லாம் போறாங்க. அங்கே சென்று இரவு நேரத்தில் அந்த மர்வான் என்பவன் அந்த கடிதத்தை படித்து காட்டுகின்றான். முஆவியா இறந்துட்டாரு, ஷாம்ல யசீத் ஆட்சி புரிஞ்சிட்டாரு, இந்த ஆட்சிக்கு எந்த விதமான பிரச்சனையாகவும் நான் இருக்க மாட்டேன், அதை ஆதரித்து உடன்படிக்கை செய்து கையெழுத்து போடுகின்றேன், ஹுசைன் அவர்களே கையெழுத்து போடுங்கன்னு சொன்னான். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னடா இது வந்து ஒரு ஜனநாயக ஆட்சியா என்ன, எந்த ஒரு செயல் இருந்தாலும் பப்ளிக்கா மக்களுக்கு மத்தியில ஏற்பாடு செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை நீ ஜமாத்தை வச்சு பள்ளிவாசல்ல வச்சு சஹாபாக்களுக்கு முன்னிலையில இந்த உடன்படிக்கை எடுக்கணும், நைட்ல இரவு நேரத்துல என்ன கூப்பிட்டு மாதிரி செய்றியே சரியில்லை. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இந்த கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் ஒரு சட்டத்தை பாஸ் பண்றதா இருந்தா மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது தான் பாஸ் பண்ணுவான். நல்லா பாருங்க, அதுதான் அந்த கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் என்பதற்குண்டான ஆதாரம். இன்னைக்கு வரைக்கும் 500 1000 பழைய நோட்டு செல்லாதுன்னு சொல்லி இரவுல தான் பாஸ் பண்றான். வக்ஃபு போர்டுனுடைய அந்த அந்த அபகரிக்கக்கூடிய சட்டத்தை நைட்ல பாஸ் பண்றான். ஏன்னா பகல்ல வந்து மக்கள் முழிச்சிருந்தால் ஜனநாயக ரீதியாக மக்கள் போராடுவார்கள். அப்போ மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது சிலர்களை மிரட்டி உருட்டி இரவிலே வந்து ஒரு அமலை பாஸ் பண்ணக்கூடியதாக ஒரு ஆட்சி இருக்கும்னு சொன்னா அது ஜனநாயக ஆட்சி அல்ல, அது ஒரு ஹிட்லருடைய ஆட்சி. அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி என்பதை தெரிந்து கொள்ளலாம். வரலாறு பெரியது. இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது போன்ற இரவு நேரத்துல மக்களுடைய சார்பாக சாட்சியாக வைத்து செய்ய வேண்டிய செயலை நீ 4 செவத்துக்குள்ள மிரட்டி செய்யலாம்னு நினைக்கிற, இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே புறப்பட்டு விட்டார்கள். கையெழுத்து போடாத ஹுசைன் அவர்களை மதீனாவில் பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் அவர்களை மிரட்டுவதும், ஆட்களை வைத்து அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்ட உடனே ஹிஜ்ரி 60 மன உளைச்சலோடு மதினாவிலே இருப்பதை அவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னு சொல்லி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்பத்தோடு மக்காவுக்கு செல்கிறார்கள். இப்படியாக அந்த 60வது ஹிஜ்ரி இந்த யசீது பொறுப்பெடுத்த இந்த ஆண்டு இருக்கின்றதே மிகப்பெரிய மன உளைச்சல். எல்லா சஹாபாக்களும் மதீனாவில் வந்து சத்தம் போட்டே பேசக்கூடாது, அந்த மாதிரி சட்டம் இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட பெருமானார் அவர்கள் துயில் சாயக்கூடிய இந்த சிறப்பான பூமியிலே இது போன்ற குழப்பவாதிகளும் இவர்களை எல்லாம் இவர்கள் ஒரே நம்மளோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள திருப்பி பேசாம எத்தனை நாள்லாம் இருக்கிறது, இருந்தாலும் மதீனா புனிதமான பூமி அப்படின்றதுக்காக எல்லோரும் என்ன செய்யறாங்க, நல்ல மக்கள் எல்லாம் மக்காவுக்கு இடம்பெயர்ந்து புறப்பட ஆரம்பிக்கிறார்கள். அங்க போனாலும் அங்கேயும் அவருடைய ஆட்களை வைத்து சில மன உளைச்சல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுக்கிடையில கூஃபா என்ற அந்த ஈரான் ஈராக் கூஃபா பஸ்ராவில் யசீதுனுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அங்க ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் உபைதுல்லா இப்னு ஜியாத் அங்கே மக்களுக்கு பலவாறாக துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்த மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். மதீனாவில் இருக்கும் பொழுதும் மக்காவில் இருக்கும் பொழுதும் எங்களை எப்படியாவது வந்து நீங்க free for Kufa, free for Kufa, free for Kufa, இன்னைக்கு சொல்றாங்க ஃப்ரீ ஃபார் பலஸ்தீன் அப்படின்னு சொல்லி பலஸ்தீனுடைய மக்களுடைய சுதந்திரத்துக்காக துவா செய்யுங்கள், எங்களுக்காக உதவி செய்யுங்கள்னு அறைகூவல் விடுவதை போன்று கூஃபா பசரா மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களான சஹாபாக்களுக்கும் எங்களை வந்து எப்படியாவது காப்பாத்துங்க, இந்த யசீத் என்ற அந்த கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அப்துல்லா உபைதுல்லா இப்னு ஜியாத் என்பவன் எங்களை குடும்பப்படுத்துறான்னு கடிதம் வருகிறது. மக்காவுக்கும் மதீனாவுக்கும் எத்தனை கடிதம் வருதுன்னு சொன்னா 18,000 என்று சொல்லப்படுகிறது. 60,000 கடிதம். என்னங்க அப்பவே போஸ்டர்லாம் இருக்குன்னா இருக்கு. உமர் அலி அல்லாவுடைய காலத்திலே வந்து லெட்டர் போக்குவரத்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ அந்த 60,000 கடிதம் வந்ததற்கு பிறகு ஹுசைன் அவர் என்ன முடிவு எடுக்கிறார் இன்ஷால்லா நாளை பார்ப்போம். காலையிலே வரலாறு சொல்றதுதான் எல்லாம் தூக்கம் வருதா இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். இன்ஷால்லா மீதி உள்ளது ஜும்மால பேசுவோம். ரஹ்மான் ரஹீம். வஅன் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு.